அரசாங்கம் வெறுமனே பாடப்புத்தக நிபுணர்களை மாத்திரமே நம்பியிருப்பதால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களுக்கு அமெரிக்கா இலங்கை தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானம் சிறந்த உதாரணமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா விசனம் வெளியிட்டுள்ளார். இலங்கையில் இருந்து அமெரிக்காவிற்கு ஏற்றுமதி செய்யப்படும் பொருட்களுக்கு முப்பது சதவீத வரியை நிர்ணயித்து வெள்ளை மாளிகையில் இருந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிற்கு கடிதம் ஒன்று அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் செய்துள்ள பதிவிலேயே எதிர்க்கட்சித் தலைவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவிற்கான ஏற்றுமதிகளுக்கு குறித்த வரிகளை நிர்ணயிக்க இலங்கை தவறியதற்கு பலவீனமான மற்றும் திறனற்ற பேச்சுவார்த்தைகளே காரணமாகும். இலங்கை ஏற்றுமதிகள் மீது முப்பது சதவீத அமெரிக்க வரி என்பது இந்த அரசாங்கத்தின் திறனற்ற பேச்சுவார்த்தைகளுக்கு நாம் செலுத்தும் விலையாகும். இந்த விவகாரத்தில் நட்பு நாடுகளின் ஆதரவை பெறுவதற்கான முயற்சி முன்னெடுக்கப்படாமைக்கான காரணம் அரசாங்கத்தின் உதாசீனமான நடவடிக்கைகளேயாகும். இதனால் தற்போதுள்ள மூன்று பில்லியன் டாலர் ஏற்றுமதி வருமானத்திலும் பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. வெறுமனே பாடப்புத்தக நிபுணர்களை மாத்திரமே நம்பியிருப்பதால் ஏற்பட்டுள்ள ஆபத்து அமெரிக்கா இலங்கை தொடர்பில் எடுத்துள்ள தீர்மானம் சிறந்த உதாரணமாகும் என எதிர்க்கட்சித் தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார்.